நம்ம வாட்ஸ்அப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலாம். நிகழ்நேர அப்டேட்டுகள் பல தகவல்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். இனிய வெங்கடேஷ் மேஸ்ரேன்மன் இனிய காலை வணக்கம். இந்த என் தனிப்பட்ட வானிலை அனுமானம் அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட் இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் மற்றும் அரசின் சார் அறிவிப்புகளை பின்பற்றுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கீழே ஷாப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஷாப் கிளிக் பண்ணிங்கன்னா flipkartல் பல ஆஃபர்ஸ் இப்போ போயிட்டுருக்கு. அந்த ஆஃபர் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இன்றைய வானிலை அனுமானத்தில் பொறுத்தவரையும் மூன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வானிலை அனுமானத்தை பொறுத்தவரையிலும் வங்கக்கடல் பகுதிகளில் அந்தமான் பகுதிகளை கீழே இருந்த அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மேலும் மேற்காக நகர்ந்து டெல்டாவுக்கும் வட தமிழகத்துக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் இப்போ நிலவிட்டுருக்கு. அதாவது நிலவ க கடல் பகுதிகளுக்கு அருகாமையில் நிலவிட்டுருக்கு. இது மேலும் வட தமிழகத்தை நோக்கி நகரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதனால் ஏற்படக்கூடிய காற்றின் குவிதல் காரணமாக தமிழகத்தில் மீண்டும் ஒரு நாள் பரவலாக மிதமானது முதல் கனமழைக்கான வாய்ப்புகளும் கேரளா, கர்நாடகா பகுதிகளிலையும் ஆந்திர பகுதிகளிலையும் இருக்கிறது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பொறுத்தவரை இந்த மழை நிகழ்வானது கேரளாவில் பரவலாக மிதமானது முதல் கனமழையாகவும் கர்நாடகாவில் பரவலாக மிதமானது முதல் கனமழையாகவும் இருக்கும். தமிழகத்தில் பொறுத்த ஆந்திராவில் பொறுத்தவரையிலையும் திருப்பதி, அன்னமய்யா, ஒய்எஸ்ஆர் கடப்பா மற்றும் நந்தியால், கர்னூல் ஆகிய மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழையும், தமிழகத்தில் பொறுத்தவரை நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டங்களில் இன்றும் பரவலாக மிதமானது முதல் கனமழை பரவாகும். ராமநாதபுரத்தில் ஒரு சில பகுதிகளில் மட்டும் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல் மாவட்டம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் மீண்டும் இன்றும் ஒரு நாள் மிதமானது முதல் கனமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். திண்டுக்கல், திருப்ப திருப்பத்தூர் திரு சாரி திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர், வால்பாறை ஆகிய பகுதிகளிலையும் இன்று மிதமானது முதல் கனமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்டம், நாமக்கல், கரூர், திருச்சி மாவட்டங்கள் இன்று மிதமானது முதல் கனமழை பதிவாகலாம். பெரம்பலூர், அரியலூர், தஞ்சை மற்றும் புதுக்கோட்டை, திருவாரூர், நாகை, காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டங்கள், கடலூர் ஆகிய பகுதிகளில் இன்றும் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சில பகுதிகளில் கனமழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ மற்றபடி வேலூர், ராணிப்பேட்டை, திரு ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், பாண்டிச்சேரி ஆகிய மாவட்டங்களில் இன்றும் மிதமானது முதல் கனமழைக்கான வாய்ப்புகள் மாலை இரவு நேரங்களில் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சுழற்சி காரணமாக Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளில் காற்றின் அமைவு சற்று அமைவாக இல்லாததுனால ஒரு சில பகுதிகளில் லேசான மழை அல்லது மிதமான மழை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய மாடல்ஸினுடைய எதிர்பார்ப்பு. ஸோ இந்த அமைப்பு எப்படி மாறப்போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேலும் அந்த சுழற்சியானது வட தமிழகம் Chennai நோக்கி நகர்ந்து வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறுவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அது எப்படி மாறப்போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ வரக்கூடிய நாட்களில் இந்த சுழற்சி மேலும் உட்புற பகுதிகளுக்குள் சென்று அமையும் அப்படிங்கிறதுனாலையும் அதுங்கு பலவீனம் அடையக்கூடும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த நிகழ்வானது வரக்கூடிய எட்டாம் எட்டு ஒன்பதாம் தேதி வரலையும் நீடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு பிறகாக பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் மேலும் தென்மேற்கு பருவமழை மீண்டும் வலுப்பெறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விசாகப்பட்டினத்திற்கு அருகே ஒரு தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் உருவாகக்கூடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு இருக்கிறது. ஸோ அந்த டைம் பீரியட் வரலையும் தமிழகத்தில் தொடர்ச்சியாக வெப்பச்சலன மழை, கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து நீடிக்கும். ஸோ இது மாதிரியான தகவல்கள் தொடர்ந்து உங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஷாப் பண்ணிவிட்டு கீழே இந்த வீடியோக்கு வீடியோவிலே பார்த்தீங்கன்னா ஷாப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஷாப்பை கிளிக் பண்ணி பர்ச்சேஸும் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.